ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெரம்பலூர் மாவட்டத்தில் மாவட்ட அமைப்பு சாரா தொழிலாளர்களிடம் முறைகேடாக பணம் வசூலிக்கக்கூடிய சூழல் இருக்குது. அது வந்து கண்டுபிடிக்கப்பட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி மாவட்ட ஆட்சியர் சொல்லியிருக்காங்க. அது தொடர்பான செய்தி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெரம்பலூர் மாவட்டத்தில் அமைப்பு சாரா தொழிலாளர்களிடத்தில் நலத்திட்ட உதவிகளை பெற்றுத் தருவதாக கூறி முறைகேடான வகையில் பணம் வசூல் செய்யும் தொழிற்சங்க பிரதிநிதிகள் மீது குற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தொழிலாளர் உதவி ஆணையர் வந்து எச்சரி எச்சரித்திருக்காங்க. தமிழ்நாடு அரசு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத் துறையின் கீழே தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர்கள், டிரைவர்கள் மற்றும் உடல் உழைப்பு தொழிலாளர்கள் ஆகியோர்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வந்து வழங்கிட்டு வராங்க. தொழிலாளர் உதவி ஆணையர் உதவி ஆணையர் சமூக பாதுகாப்பு திட்டம் அலுவலகத்தின் கீழே பதினெட்டு வகையான அமைப்பு சாரா தொழிலாளர் நல வாரியங்கள் வந்து செயல்பட்டு வருது. பெரம்பலூர் மாவட்டத்தில் மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தின் பின்புறம் வந்து மாவட்ட விளையாட்டு மைதானத்தின் கிழக்கே தொழிலாளர் நலவாரிய அலுவலகம் வந்து செயல்பட்டு வருது. இந்த அலுவலகத்திற்கு வேற எங்கேயும் வந்து கிளைகள் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனைத்து உறுப்பினர்களும் பதிவு, நிதி உதவி கோரும் மனுக்கள் அனைத்து வந்து T N U W W B dot T N dot government dot in இந்த இணையதளத்தின் மூலமாக பெறப்பட்டு பரிசீலனை செய்யப்பட்டு உறுப்பினர் பதிவு அட்டை வந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிதி உதவியில் அவர்களது வங்கி கணக்கு நேரடியாக வந்து வரவு வைக்கப்படும். உறுப்பினர் பதிவு உள்ளிட்ட அனைத்து சேவைகளும் எவ்வித கட்டணமும் இன்றி அரசால் வந்து செயல்பட்டு செயல்படுத்திட்டு வருது. பொதுமக்கள் அமைப்பு சாரா தொழிலாளர் நல வாரியங்களில் அனைத்து பதிவு உள்ளிட்ட கேட்பு மனுக்கள் வந்து T N U W W B dot T N government dot in இந்த வெப்சைட்டில் அனைத்து விவரங்களும் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் உள்ளதை படித்தறிந்து வீட்டில் இருந்தபடியே வந்து நீங்கள் இலவசமாக வந்து விண்ணப்பிச்சு அனைத்து சேவைகளையும் வந்து பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் மூலமாக வந்து அறிவிச்சிருக்காங்க. தொழிலாளர் உதவி ஆணையர் சமூக பாதுகாப்பு திட்ட அலுவலகத்தை நீங்கள் நேர்லேயே அணுகி குறைகளை வந்து உடனுக்குடன் வந்து நிவர்த்தி வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவ்வாறு உள்ள நிலையில பெரம்பலூர் மாவட்டத்தில் சில தொழிற்சங்கங்கள் தங்களை தொழிலாளர் நல வாரியத்தின் அலுவலர்கள், ஏஜென்ட்டுகள் என்றும் சொல்லி தங்கள் சங்க அலுவலகத்தை வந்து அரசு அலுவலகம் என்று பொய்யாக சொல்லியும் தொழிலாளர் நல வாரிய நலத்திட்ட உதவிகள் பெற்றுத்தர அலுவலக செலவினம் என்று பொய்யாக கூறி ஆயிரக்கணக்கான பணம் வந்து பறிச்சிருப்பதாக வந்து தெரிய வருது. மேலும் கட்டுமான நல வாரியத்தின் மூலம் இலவச வீடு வழங்கும் திட்டத்தின் மூலமும் வீடு பெற்றுத் தருவதாக கூறி தகுதியற்ற தொழிலாளர்கள் மற்றும் பல்வேறு நபர்களும் தொழிற்சங்க பிரதிநிதிகள் முறைகேடான வகையில் பணமும் வந்து வசூலிப்பதாக வந்து தெரிய வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொழிலாளர்கள் நல வாரிய சேவைகள் செய்து தருவதாக கூறி தொழிற்சங்க பிரதிநிதிகள் எவரேனும் முறைகேடாக பணம் வசூல் செய்திருந்தால் இனி வரும் காலங்களில் வந்து அவ்வாறு முறைகேடாக பணம் வசூல் செய்தாலும் laws Perambalur dot Perambalur at Gmail dot com இந்த மின்னஞ்சல் முகவரியில் வந்து நீங்கள் புகார் கொடுக்கலாம். இல்லைன்னா அலுவலக முகவரிக்கு நேரில் அஞ்சல் மூலமாகவும் நீங்கள் வந்து புகார் கொடுக்கலாம். இல்லைனா nine double four five three nine eight seven five nine என்ற தொலைபேசி எண்ணிலே நீங்கள் வந்து புகார் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் தெரிவிச்சிருக்காங்க.